முக்கிய செய்தி, கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனின் 79வது பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பினராயி விஜயன் நீண்ட ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்.